கணவரை இழந்த கனகா வீட்டு வேலை செய்பவ. அதிலிருந்து வரும் கொஞ்சம் வருமானத்துல கனகாவும் கனகாவுடைய மகன் பாபுவும் வாழ்ந்து வந்தாங்க. கனகாவுடைய பையன் பாபு ஸ்கூல்ல 2ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் பாபுவும் பாபுவுடைய நண்பன் ராமுவும் தெருவுல நடந்து வந்துட்டு இருந்தாங்க.
டேய் பாபு, அதோ அந்த போஸ்டரை பாருடா, அதுல பிரியாணி விளம்பரம் பார்க்கவே நாக்கு ஊறுதுடா, இப்பவே சாப்பிடணும்னு தோணுது
அப்படின்னு ராமு சொன்னான். பிரியாணினா என்னடா, இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு ரொம்ப ஏக்கமா சொன்னா பாபு.
பிரியாணி ரொம்ப ருசியா இருக்கும்டா. எங்க அம்மா ஒரு நாள் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீயும் உங்க அம்மாட்ட சொல்லி வாங்கி சாப்பிட்டு பாருடா, சூப்பரா இருக்கும்
அப்படின்னு ராமு பூரி போல பேசிக்கொண்டு இருந்தான். பாபுவுக்கு பிரியாணி விளம்பரத்தை பார்த்ததிலிருந்து பிரியாணிய சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்தான். வீட்டுக்கு வந்தும் பிரியாணி நினப்பாகவே இருந்தான். அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கனகா, பாபு என்ன ஆச்சு, ஸ்கூல்ல இருந்து வந்ததுல இருந்து ஒரே யோசனையாவே இருக்க, இந்தா இந்த கஞ்சிய குடி அப்படின்னு பாபுவுக்கு கஞ்சிய கொடுத்தா கனகா. அம்மா, பிரியாணினா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டான் பாபு. பிரியாணியா, எதுக்குடா கேக்குற? ஸ்கூலுக்கு வெளியில செவத்துல விளம்பரத்தை பார்த்தமா, அதுதான் கேட்டேன். ஓ அதுவா, பிரியாணினா கறி சோறுடா தங்கம். அது மசாலாவெல்லாம் போட்டு கொஞ்சம் மணமாகவும் ருசியாகவும் இருக்கும்டா. அம்மா, எனக்கும் பிரியாணி சாப்பிட ரொம்ப ஆசையா இருக்கு, வாங்கி தரையா அப்படின்னு ரொம்ப ஏக்கமா கேட்டான் பாபு. பிரியாணி எல்லாம் நம்மால வாங்க முடியுமாப்பா? அதெல்லாம் ரொம்ப விலையா இருக்கும். நான் வாங்குற கொஞ்சம் சம்பளத்துல 3 வேளை கஞ்சி குடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குடா. இதுல பிரியாணி எல்லாம் எப்படிடா செல்லம் வாங்க முடியும்?
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னா கனகா. பாபுவுக்கு இரவெல்லாம் பிரியாணி நினைப்பாகவே இருந்தது. அதே நினைப்புல தூங்கிட்டான். மறுநாள் காலையில வழக்கம் போல கனகா வீட்டு வேலைக்கு போனான். இது வரைக்கும் பாபு ஆசைப்பட்டு எதுவுமே கேட்டதில்ல. அப்பா இல்லாம அவனை வளர்க்குறதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. 3 வேளை சோத்துக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இதுல அவன் ஆசைப்படுற பிரியாணிய எப்படி வாங்கி தரது அப்படின்னு மனசுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டா கனகா. கனகா வீட்டு வேலை பார்க்கற முதலாளி அம்மா ரொம்ப அதிகாரம் பண்றவங்க. சம்பளத்தை சரியா தரக்கூட மாட்டாங்க. மிச்சம் மீதி இருக்கிற சாப்பாட்டை கூட தர மனசு இல்லாத முதலாளி அம்மா வீட்டுல வேற வழியே இல்லாம வேலை செஞ்சுட்டு இருந்தா கனகா. ஒரு நாள் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும் வழியில அவளுடைய தோழி ராஜிய பார்த்தா.
ஏய் கனகா, எப்படி இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இப்போ எங்க வேலை செஞ்சுட்டு இருக்க
அப்படின்னு சிநேகிதி ராஜி கனகாவிடம் கேட்டா. நல்லா இருக்கேன் ராஜி, நான் இப்போ அந்த மங்கம்மா வீட்டுல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப கவலையோட சொன்னா கனகா.
ஐயோ, அங்கையா வேலை பார்க்கற? அந்த அம்மா கிட்ட மனுஷன் வேலை செய்வானா? சம்பளமும் ஒழுங்கா கொடுக்காது. அது மட்டும் இல்ல, ரொம்ப கடிப்பிடியாகவும் நடந்துக்கும். நீ எப்படி கனகா அந்த அம்மா கிட்ட வேலை செய்யற
அப்படின்னு ராஜி சொல்ல, ஆமா ராஜி, என்ன செய்ய சொல்ற, குடும்பத்தை ஓட்டணுமே, அதுதான் வேற வழியே இல்லாம அந்த அம்மா கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கேன் ரொம்ப வேதனையோட சொன்னா கனகா.
கனகா, நான் வீட்டு வேலை செய்யற இடத்துல நாளைக்கு ஒரு விசேஷம், அதனால கூட மாட வேலை செய்யறதுக்கு ஆட்கள் வேணும்னுட்டு எங்க முதலாளி அம்மா சொன்னாங்க. நானும் வேற ஆள் கிடைப்பாங்களான்னு தேடிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை உன்னை பார்த்த. நாளைக்கு நீயும் என் கூட வேலைக்கு வந்துடு. ஒரு 50-60 பேத்துக்கு பிரியாணி சமைக்கணும்
அப்படின்னு சொன்னது கனகாக்கு மனசுக்குள்ள சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. சரி ராஜி, நாளைக்கு என் பையனையும் கூட்டிட்டு வரலாமா அப்படின்னு தயங்கி கொண்டே கேட்டா கனகா.
ஓ, தாராளமா கூட்டிட்டு வரலாம் கனகா. எங்க முதலாளி அம்மா ரொம்ப நல்லவங்க. அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. உனக்கு சம்பளமும் பிரியாணியும் தருவாங்க.
பாபு ஆசைப்பட்ட மாதிரி பிரியாணி சாப்பிட போறான்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தா கனகா. மறுநாள் காலையில கனகா தன் மகன் பாபுவோட புது முதலாளி வீட்டுக்கு ராஜியோட போனா.
உள்ளே போனதும் தோட்டக்காரன் தோட்டத்துக்கு தண்ணி ஊத்தி கொண்டு இருந்தான். வேலையாட்கள் பிரியாணி செய்யறதுக்கு உண்டான வேலைகளை பார்த்து கொண்டு இருந்தாங்க. பாபுவோடைய மனசுக்குள்ள மகிழ்ச்சிக்கு அளவே இல்ல. பிரியாணி கிடைக்கும் சாப்பிடலான்னு எதிர்பார்ப்போட வீட்டுக்கு வெளியே உள்ள தோட்டத்துல விளையாடி கொண்டு இருந்தும் பிரியாணி செய்வதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் பாபு. கனகாவும் சந்தோஷமா அடுப்படியில வேலை செய்து கொண்டிருந்தா. உச்சி வெயில் ஆனது. பாபுவுக்கு பிரியாணி வாசனை மூக்க தொலைச்சது. பசியும் அதிகரிச்சது பாபுவுக்கு. பிரியாணிக்காக காத்து காத்து பாபு சோர்ந்து போயிட்டான். பசி மயக்கத்துல திண்ணையிலேயே தூங்கி போனான் பாபு. ஒரு மணி நேரம் ஓடி போனது. பசியோட இருந்த பாபு எழுந்து பார்த்தான். அப்போ அங்க யாரையுமே காணோம். தோட்டக்காரனும் வாட்ச்மேனும் மட்டும்தான் இருந்தாங்க. தோட்டக்கார முனுசாமியிடம் கேட்டா பாபு, ஐயா, இங்க பிரியாணி சமைச்சிட்டு இருந்தாங்கல்ல, எங்க யாரையுமே காணோம் அப்படின்னு ரொம்ப வியப்போட கேட்டான் பாபு.
தம்பி, எல்லோரும் பக்கத்துல இருக்கிற மண்டபத்துக்கு பிரியாணிய எடுத்துட்டு போயிருக்கிறாங்கப்பா. உங்க அம்மாவும் அங்கதான் போயிருக்காங்க.
பிரியாணிக்காக பசியோட காத்திருந்த பாபுவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ மரத்துல கொத்து கொத்தா மாம்பழம் காய்ச்சி தொங்கிக் கொண்டு இருந்தது. அத பார்த்த பாபுவுக்கு அத சாப்பிடணும்னு மனசுக்குள்ள தோணுச்சு. மாங்காய பறிக்க மரத்துல ஏறுனா பாபு. ஐயோ அம்மா அப்படின்னு அலறல் சத்தம் கேட்டது. பாபு கீழே விழுந்து கால்ல அடிபட்டிருந்தது. சில மணிகளில் கனகா மண்டபத்திலிருந்து முதலாளி அம்மா வீட்டுக்கு வந்தா. முதலாளி அம்மா வீட்டுக்கு வந்து பாபுவை தேடினா. அங்க பாபுவை காணோம். அடுப்படியில வேலை ஆட்களுக்காக முதலாளி அம்மா எடுத்து வைத்திருந்த பிரியாணியை ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ்ல போட்டுட்டு பசியோட இருக்கும் பாபுவுக்கு அவசர அவசரமா எடுத்துட்டு வந்தா. எங்க போயிட்டான் இந்த பாபு? பாவம், பசியோட ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தான். எங்க போயிருப்பான்? ஒருவேளை வீட்டுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு நினைச்சு பிரியாணியை எடுத்துட்டு அவசர அவசரமா வீட்டுக்கு போனான். வழியில பள்ளமேடு பார்க்காத கனகா கால் தடுக்கி கீழே விழுந்தா. கொண்டு வந்த பிரியாணியும் கீழே விழுந்து சிதறி போனது.
ஐயோ, பிரியாணி எல்லாம் கொட்டி போச்சே. என் மகன் ஆசையோட கேட்டான், நானும் அவனுக்கு கிடைச்சிடுச்சேன்னு ரொம்ப சந்தோஷத்தோட எடுத்துட்டு வந்தேன். இப்படியெல்லாம் கீழே போட்டு கொட்டி போட்டனே.
அப்படின்னு அழுது கொண்டே புலம்பினா கனகா. அப்போ அந்த வழியா வந்த தோட்டக்கார முனுசாமி,
ஏமா கனகா, இங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க, உனக்கு விஷயமே தெரியாதா
அப்படின்னு சொல்லவும் கனகா அதிர்ச்சியோட பார்த்தா. என்ன விஷயம்னு, என்ன ஆச்சு?
உன்னோட பையன் பாபு மாங்காவை பறிக்கிறேன்னு சொல்லிட்டு மரத்து மேல ஏறி கீழே விழுந்துட்டான். அது தெரியாம நீ இங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க.
ஐயோ கடவுளே, என்ன சொல்றீங்கன்னா? என் பையன் இப்ப எங்க இருக்கான் அப்படின்னு தோட்டக்காரங்கிட்ட அழுது கொண்டே கேட்டா கனகா.
முதலாளி அம்மா வீட்டுல தான் இருக்கான் பாபு, நீ உடனே போய் பாரு
அப்படின்னு சொல்லவும் வேக வேகமாக போனா கனகா. முதலாளி அம்மாவுடைய வீட்டுக்குள்ள போன கனகாவுக்கு அங்க ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. முதலாளி அம்மா பாபுவை உட்கார வச்சு வாழை இலை போட்டு அதுல மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், பருப்பு பாயாசம், வடைன்னு வச்சு கொண்டு இருந்தாங்க. சாப்பிடு பாபு, பார்த்துக்கிட்டே இருக்கே, பசியோட இருந்ததால தான் கீழே விழுந்துட்ட. இதெல்லாம் உனக்கு தான். உனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்குமா? நான் பிரியாணி செய்யும்போது உன்னை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன், உனக்கு கொடுத்து அனுப்பணும்னு நினைச்சேன் அப்படின்னு ரொம்ப அன்போட பரிமாறிக்கொண்டிருந்தாங்க அந்த முதலாளி அம்மா. நான் பிரியாணி சாப்பிட்டதே இல்லை, அது ரொம்ப ருசியா இருக்கும்னு என்னுடைய ஃப்ரெண்ட் ராமு சொன்னான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாபு ரொம்ப சந்தோஷமா அதை சாப்பிட்டு கொண்டு இருந்தான். உங்க அம்மா எங்க வீட்லயே வேலை செய்யட்டும், உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு அன்போட சொல்லும் குழந்தை இல்லாத முதலாளி அம்மா. அதை பார்த்த கனகாவுடைய மனசும் நிறைஞ்சது, பாபுவோடைய வயிறும் நிறைஞ்சது, பாபுவோட ஆசையும் நிறைவேறியது. இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. செல்வம் ஒரு சோம்பேறி, எந்த வேலைக்கும் போகாம சோம்பேறித்தனமாகவே இருப்பான். அந்த ஒரு ஜனங்க எத்தனையோ பேரு செல்வத்துக்கு புத்தி சொல்லியும் அவன் கேட்கல. கடைசியில செல்வம் உதவி கேட்கிற நிலைமைக்கு வந்துட்டான். பக்கத்தூர்ல பெரிய பணக்காரர் ஒருத்தர் இல்லாதவங்களுக்கு நிறைய பண உதவி கொடுத்து உதவுறாருன்னுட்டு ஒருவர் செல்வத்துக்கு சொன்னாரு. அதை கேட்ட செல்வம் அவரை பாக்குறதுக்காக கிளம்பி போனான். பணக்காரர் பெருமாளின் பங்களா வீட்டு வாசல்ல நின்னு கொண்டிருந்தான் செல்வம். அப்போ வீட்டு வாசல்ல 2 செக்யூரிட்டி செல்வத்தை தடுத்து நிறுத்தினாங்க.
தம்பி, யாரு நீ, எங்க உள்ள போற
அப்படின்னு அதட்டலாக கேட்டாங்க அந்த செக்யூரிட்டி.
ஐயா, நான் பெருமாள் சாரை பார்க்கணும், அவர்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்.
இந்த அழுக்கான துணியெல்லாம் போட்டுட்டு இங்க வராத. இந்த மாதிரி அழுக்கான துணியெல்லாம் போட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ள போக முடியாது. அது மட்டும் இல்லை, இப்பெல்லாம் அவரை பார்க்க முடியாது. போ போ, போயிட்டு ஒரு மாசம் கழிஞ்சு வா
அப்படின்னு செக்யூரிட்டி செல்வத்தை விரட்டினாரு. செல்வம் ரொம்ப கவலையோட நின்னு கொண்டிருந்தான். அப்போ அந்த வழியா ஒரு பெரியவர் போனாரு. அவர் செல்வத்தை பார்த்து,
தம்பி, ஏன்பா கவலையா இருக்க, என்ன ஆச்சு
அப்படின்னு பரிதாபமா கேட்டாரு அந்த பெரியவர்.
ஐயா, இந்த பங்களால இருக்க முதலாளி ஐயாவை பார்க்க வந்தேன். ஆனா செக்யூரிட்டி இந்த உடை அணிஞ்சிருக்கிறனால என்னை உள்ள அனுப்ப மாட்டேங்கிறாரு. எனக்கு ஏதாவது உதவி கேட்டு வந்தேன் ஐயா. தம்பி, கவலைப்படாத, அவரு ஊர்ல இல்ல. நீ போயிட்டு ஒரு மாசம் கழிஞ்சு வா, அவர் உனக்கு கண்டிப்பா உதவி செய்வாரு
அறிவுரை சொன்னாரு அந்த பெரியவர்.
ஒரு மாசம் வரைக்குமா? ஐயா, எனக்கு வேலை இல்லை, எதுவும் இல்லை. நான் எப்படி சாப்பிடுவேன், எங்க இருப்பேன்?
வருத்தத்தோட அவனே கேட்டான்.
தம்பி, அது வரைக்கும் எங்கேயாவது வேலை செஞ்சு பிழைச்சிக்கோ. ஐயா, எனக்கு எந்த வேலையுமே தெரியாதுங்க ஐயா. இது வரைக்கும் நான் எதையுமே கத்துக்கிட்டதில்லை.
ரொம்ப கவலையோட சொன்னா செல்வம்.
சரிப்பா, என் கூட வா.
அந்த பெரியவர் தன் கூட அழைச்சிட்டு போனாரு. அங்க ஒரு பெரிய துணி கடை இருந்தது. கடையோட பின்புறத்துல சில வேலையாட்கள் துணிகளை எடுத்து வச்சு கொண்டே இருந்தாங்க.
தம்பி, அதோ அங்க ஒரு துணி மூட்டை இருக்குல்ல, அதை எடுத்துட்டு இங்க வா
அப்படின்னு பெரியவர் சொல்ல செல்வமும் அந்த வேலையை செய்தான்.
தம்பி, நீ இப்ப செஞ்சியே அதுதான்ப்பா வேலை. நான் சொல்றத செய்தா கூலியா உனக்கு நான் பணம் தரேன்.
ஒரு நல்ல அறிவுரைய சொன்னாரு அந்த பெரியவர். செல்வமும் அந்த கடையில சொன்ன வேலையெல்லாம் செய்தான். சில நாட்கள்லயே வேலைய கத்துக்கொண்டான். ஒரு மாதமும் ஆனது.
ஐயா, நான் பெருமாள் ஐயாவை பார்க்க போறேன். அவர்கிட்ட இருந்து பண உதவிய வாங்க போறேன். இப்போ என்கிட்ட இருக்கிற கூலி பணத்தை வச்சு ஒரு நல்ல துணியை வாங்கி போட்டுட்டு அவரை போய் பார்க்குறேன். எனக்கு நீங்க பெரிய உதவி செய்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா
அப்படின்னு செல்வம் சொன்னான். அதை கேட்ட பெரியவர்,
தம்பி, இப்ப நீ தான் வேலையை கத்துக்கிட்டியே, அப்புறம் எதுக்கு தம்பி அந்த பணக்காரரை போய் பார்த்து உதவி கேட்கணும்?
தன் சந்தேகத்தை கேட்டாரு பெரியவர்.
எனக்கு அந்த பணக்காரர் உதவி செய்வாரு, நிறைய பணமும் தருவாரு. அப்படி இருக்கும் பொழுது நான் எதுக்கு உழைச்சு சாப்பிடணும்?
அவர் இல்லாதவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் மட்டும்தான்ப்பா உதவி செய்வாரு. நீ தான் நல்லா இருக்கியே
அப்படின்னு பெரியவர் சொல்ல,
இல்லைங்கய்யா, என்ன தடுக்காதீங்க, அவர்கிட்ட உதவி வாங்காம நான் போக மாட்டேன்.
பெருமாள் ஐயாவை பார்க்க புறப்பட்டான் செல்வம். அந்த பெரிய பங்களா வீட்டுக்கு முன்னாடி போனான். செக்யூரிட்டி செல்வத்தை பார்த்த உடனேயே உள்ள போ சொல்லி சொன்னாங்க. செல்வத்துக்கு ஒரே ஆச்சரியம்.
பெரியவர் சொன்ன மாதிரியே நல்ல துணி போட்டுட்டு வந்தோன்னே செக்யூரிட்டி என்னை உள்ள விட்டுட்டாங்க.
ரொம்ப சந்தோஷத்தோட உள்ள போனா செல்வம். உள்ளே போன செல்வத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது.
ஐயா பெரியவரே, நீங்களா? நீங்க தான் அந்த பணக்காரர் முதலாளியா? அப்புறம் எதுக்கியா உங்க கடையிலேயே எனக்கு வேலை கொடுத்தீங்க? அன்னைக்கே பண உதவி பண்ணியிருந்தா நான் ஊரை பார்த்து போயிருப்பேன்ல. எதுக்குயா ஒரு மாசம் கழிஞ்சு என்னை வர சொன்னீங்க?
அடுக்கடுக்கா கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தான் செல்வம்.
தம்பி, நான் அன்னைக்கே உனக்கு பண உதவி பண்ணியிருந்தா நீயும் அந்த பணத்தை வாங்கிட்டு ஊரு பக்கம் போயிருந்திருப்ப. அந்த பணமும் சில நாட்கள்லயே கரைஞ்சும் போயிருந்திருக்கும். மீண்டும் நீ பழைய மாதிரி தான் சோம்பேறியா இருந்திருப்ப. அதனால உனக்கு என்ன பயன்? இப்போ நீ இந்த 30 நாள்ல நல்லா தொழில் கத்துட்டு இருக்க. உன்னுடைய சோம்பேறித்தனமும் போயிடுச்சு
அப்படின்னு பெரியவர் பெருமாள் முதலாளி சொல்லவும் அதை கேட்ட செல்வம் தன் தவற உணர்ந்தான். அந்த பெரியவர் பெருமாள் முதலாளிக்கு மனசார நன்றி சொன்னா செல்வம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, நான் பண்ண தவற எனக்கு தெளிவா எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. இனி நான் சோம்பேறித்தனமா இருக்க மாட்டேன், உழைச்சி தான் சாப்பிடுவேன்
அப்படின்னு சொன்னா செல்வம். ஒருவர் உழைக்காமல் சோம்பேறியாகவே இருந்து கடைசியில அடுத்தவங்க கிட்ட உதவி கேட்டுதான் சாப்பிடணும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.